அம்மனி வேற அழுகுது. Picket. Madam, madam, no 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 crying. In India you crying, I am feeling. You don't worry, I solve your problem. You know, in my area a big Dada is there. You know Dada? Uh, Dada means uh, godfather. You come with me, I solve your problem. Very good, very good. Nice. வா மகளே. Hi friends.
ஐயா வந்தாச்சு வந்தாச்சு.
Hello. Look. Hi Lara.
Hi.
He is godfather of Amara area. Okay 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 okay.
ஐயா ஐயா, Weakness வெளியே கட்டாதீங்க, உட்காருங்க.
He is அல்லகை.
யார பத்தி எல்லாம் கைங்கிற?
டேய், என்னடா சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
என்னடா சொன்ன? இத வர்றா, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கக்கூடாது. என்னால ஃபாரின் பண்ண கொண்டு வர முடியாதா?
நான்
பரவாயில்ல. டேய், யாரா ஜெர்மனை ஈஸ்ட் வெஸ்ட் பிரிச்சு ஜெர்மன் சூத்தை இடிச்சானு பாத்தியா? அன்னைக்கு பிறந்த விடாவா தெரியுமா? இத வர்றா, எதா இருந்தாலும் நாக்கு உள்ள வச்சு பேசு, வெளியே நீட்டி பேசினா வெட்டி போட வெட்டி. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கய்யா. ஜெர்மனுக்கு போனா நான் இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செய்யறது, நம்ம பெருசு அப்படி இருக்கு.
டேய் பெருசு, ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
என்ன
என்ன தம்மு மட்டும்தான் அடிக்க, பார்த்து டீல் பண்ணுங்க.
என்னடா பெரிய ஆர்த்தடாக்ஸ், ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா. சான்சனு சான்சனு, நீ ரூம காலி பண்றியா?
இவன்
அந்த நாய் இந்த ஏய் செல்லப்பா, வெளியே போயிடா.
ஐயா, நானும் போகவா?
போகலன்னு அடிச்சு போடுவேன் கண்டிப்பா.
என்ன அடிப்பீங்களா? அப்ப கிளம்பிட்டியா?
டேய் சோடா எடுத்துக்கடா.
ஏய் ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு சீக்கிரம் போங்கடா. நான் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுவேன், எல்லாம் போய் வெளியில சொல்லன்னு பாக்குறானுங்க.
எப்படியோ ஜட்டியில ஒன்னா சேர்த்தா.
தகவல் சொல்லி அனுப்பலானா உங்க அப்பா நாட்டா எல்லாம் எங்க இருக்கிறான்னு கூட தெரியாது. கண்டுக்குட்டி கண்டுக்குட்டி கண்டுக்குட்டி, ஒரு சாதி சனத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புதைப்பாங்களா சாமி? அவன் சாதி கிடக்குட்டா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாதிக்கார கூட்ட கிட்ட சேர்ப்பாங்களாடா? அட பரதேசி, நீ தாண்ட உன் சாதி சங்கத்துக்கு தலைவன். என்ன படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் விட்டியாடா, ஊர்வலம். கலையறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கி கொடுத்தாலே சான்சனு சான்சனு சான்சனு.
சீட்டை களைச்சு போட உன்னோட பெரிய தொல்லை.
இறங்க பங்காளியே, அவசரப்படுறீங்க.
டேய் சீட்டை களைச்சு போட வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் வாங்க.
டேய் களைச்சு போறேன், பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு.
பெருசு ஓகேவா? என்ன சீக்கிரம் கூப்பிட்டீங்க பெருசு? என்ன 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 தகராறு பண்ணல? அடிச்சு போட்டாளா? நீங்க தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க, அவ ஒண்ணு கேட்க நீ ஒண்ணு சொல்லிருப்பீங்க, ஓங்க இறஞ்சிருப்பா.
படுத்துட்டு இருக்க இதுக்கே அழுகிறீங்க? பணம் ஜாஸ்தி கேட்டாலா? லோரா லோரா லோரா. ஐயோ என்னையா பேச்சு போச்சுக்கானா? என்ன பண்ண?
செத்து போயிட்டா சான்சரு.
கொலையே பண்ணிட்டியா? ஐயோ மர்டர் மர்டர்.
நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல.
யோ கூட்டு வந்தவன் நான் பேசாம இருக்கேன், கொலையே பண்ணி போட்டு ஓவர் ஆக்ட் பண்றியா?
இல்ல, எல்லாம் ஒரிஜினல் ஹார்ட்ல இருந்து வெளியே வருது.
யோ உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமியா, நீ முரட்டாளியா? யோ உங்க அப்பனுக்கு யாரையா பதில் சொல்றது?
நானாச்சி மீனாட்சி பாட்டு நீ கேட்ட இல்ல.
அதுக்கு முன்னாடியே எங்களை துரத்தி விட்டியா? அதுக்கு பின்னாடி வா. ஐயோ அங்கங்க போற? யோ ஸ்டாப் பண்ணி மேட்ரு சொல்லியா?
நானாச்சி மீனாட்சி பாட்டுல வலிக்கு உட்கார வச்சு
ஐயோ அந்த பாட்டை உடியா மேல வா.
அதுக்கப்புறம் you want drinks கேட்டேன். யா அப்படின்னா அப்புறம் ரெண்டு பேரும் ஊத்தி கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் you want music கேட்டேன்.
சரி.
யா அப்படின்னா அதுக்கப்புறம் மியூசிக் போட்டோம்.
ஐயோ பாட்டு நிறுத்தியா? அதை கேட்ட எவன வந்து ஏறிட்டு போறேன்.
அதுக்கப்புறம் we both dance அப்படின்னா யா அப்படின்னு சொன்னா
ஐயோ ஆ சரி.
இப்படி வேட்டி மடிச்சு கட்டிட்டு அவங்க நின்றுட்டு இருந்தா நல்லா இடுப்பை கட்டி பிடிச்சிட்டு
ஆ அட ஆ யோ யோ நிறுத்தியா? ஏ வேட்டி மடிச்சு கட்ட டான்ஸ் ஒன்று நிறுத்தி நீ உன்னை இப்ப தெரியாது எனக்கு. யோ பரிசு, நீ பெரிய மனுஷன் தானே? நீ பெரிய மனுஷன் தானே?
ஆமா,
ஏ ஒரு குடும்பஸ்தன், அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு குடும்பம் வச்சிருக்க. இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டு வரது தப்பு தானே? நீ அதுக்கு மேல போய் கொலையா பண்ணிருக்க, வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயோ வெளியே தெரிஞ்சா மான மரியாதையே போயிரு சான்சரு.
அதுக்காக உங்க கூட சேர்ந்து என்னை கம்மி என்ன சொல்ற நீ?
அதுக்காகத்தான் சான்சரு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா.
என்னத்து போய் ஐடியா கொடுக்கறது? இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டோம்னா மூணு நாள் ஆயிரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக் நாத்து கீழே வரைக்கும் போய் போலீஸ் வந்து பிடிச்சி போயிருப்பா. என்னையும் கூட பெரிய தொலையா போச்சு. மிஸ்டர் ராம ஒரு சேட் அடியா.
என்ன ராமனு பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுற?
ஆட ஒடியா அரெஸ்ட் பண்ணிட்டானா வேற நம்பர் தான். பத்தவை பத்தவை திங்க் பண்ண வேண்டாமா? ம் யோ யோசிக்கும் போது ஏன் டிஸ்டர்ப் பண்ண?
ஏதாச்சும் வருதா?
அப்படி போய் உட்காரு உட்காரு. ராம, இந்த மர்டர் கேஸ்ல வந்து பாடி தான் முக்கியமான எவிடன்ஸ். பாடியை மறைச்சிட்டோம்னா நம்மள ஒரு பையில ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த கர்மத்தை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றேன், நீ அப்படியே உட்காந்துரு. யோ கையடியா, ஆட கையடியா, இதெல்லாம் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டேஷன் உட்காரும் போது உட்கார பொசிஷன், புரியுதா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் செல்லப்பங்கிட்ட சொல்லிடாருப்பா, வீட்டுல மூட்டை கொடுத்துருவா.
ஏன்? ஓகே, அவனை கட் பண்றேன்.
சீட்டு போட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ச்சே, எங்க போனா அந்த ஆளு?
டேய் பாட்டில் தீர்ந்து போச்சா? பேரு சொன்ன புது பாட்டில் வாங்கிட்டு வர சொன்னாரா?
எது பாட்டில் தீந்து? இப்பதான் உள்ள ஒரு புல் பாட்டில் வச்சுட்டு வந்து அதுக்குள்ள தீந்து போச்சா?
ஆமா.
நான்லாம் போக மாட்டேன் பங்காளி. வேணாம் இந்த பாட்டில் ஒண்ணு கூட.
ஏடா ஓ எச் பாட்டில் குடிக்கணுமா அவரு? எச் பாட்டில் குடிக்க அவனை பிச்சைக்காரனா? சரி நான் போய் சொல்றேன். பெருசே எச் பாட்டில் குடிக்க சொல்லி
இந்தப்பா ஏதா இருந்தாலும் நம்மளுக்குள்ள தான் இருக்கணும். போட்டு ரோல எல்லாம் வேணாம். இப்ப என்ன செய்யணும்?
போய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா. வரும்போது கொடுக்குற சாக்கில் அவன் கையை பிடிக்கலாம்ல?
ஆ
அப்படி அன்பா சொல்ல வேண்டியதானே? அன்புக்கு மாப்பிள்ளை என்னைக்குமே அடிமை பங்காளி.
சரி போடா போடா போ போடா.
அன்பா பேச அதட்டி பேசுற.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஏன்டா உளர்ற? ஐயோ, சுருவோட இருக்கிற இவனை பேக்கப் பண்றதுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே. டெட் பாடியை நான் எப்படி பேக்கப் பண்ண போறேன்? பெரிய வேலையா இருக்குமே.
அண்ணா, லேக்ல தான் பாடி மொத்தக்கத்துக்கலாமா?
ஆ ஏப்பா கத்துறேன்?
ஏன்?
லேக்ல அந்த பாடி கொண்டு போய் போட்டதே நாம தானா?
ஐயோ,
ஏப்பா வழக்கமா மூணு நாள் கழிச்சு தானே பாடி மேல வரும், இது எப்படி?
இது ஃபாரின் பாடியா இருக்கிறனால சீக்கிரம் மேல வந்துருச்சு என்னமோ.
ஏப்பா சும்மாவே ஊருக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஸ்டாண்ட்ல இருந்து ஆளுகளை கூட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு நொங்கு நொங்கு நொங்குவானுங்க. இந்த மேட்டர்ல வேற நாம இன்வால்வ் ஆயிருக்கோம்.
ஆமா,
விஷயம் தெரிஞ்சுன்னா அடிச்சு கொன்னே போடுவானுங்கப்பா. ஏப்பா நான் பெருசுக்கிட்டு போய் செட்டில் ஆயிடலாமா?
அது நல்ல விஷயமா இருக்குங்க.
என்ன அந்த ஆள் வசதியான மட்டும் தெரியல, கொஞ்சம் பிரைட்டான ஆளாவும் தெரியல. இந்த நாய்களுக்கு எதுக்குடா காசு கொடுக்கணும்னு நம்ம கொடுக்குற காசு போலீஸ் கொடுத்தான்னு வையே, கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு அரியறின்னு அடிச்சானுங்கன்னா பெருசு பண்ண கொலையை நாம தான் பண்ணணும்னு நம்ம வாயிலே சொல்ல வச்சிருவானப்பா. கிளம்பு கிளம்பு.
ஐயோ, சரி வண்டியில இருங்க.
வண்டி எதுக்கு நம்பர் பிளேட்டை வச்சு பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி பிடிச்சான்னா ஆனா அதை சேட்டு பாத்துவானப்பா.
அப்ப வண்டி என்ன பண்றதுங்க?
ஒட்டியூ தானே கட்டிக்கிறேன், அவனாச்சா வண்டியாச்சு.
ஆஹா, சரி. ஆட்டோ
ஆட்டோ நிறுத்தாத, போயிட்டே நாங்க ரன்னிங்ல இருக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா. என்ன நீங்க வாடி நீங்க வந்து உட்காந்துட்டீங்க, அங்க மலை மேல நாங்க வர கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும். அண்ணா அவர் போயிட்டாருங்க, இப்ப நான் பேச போறேங்க. இது பாருங்க, நீங்க நம்ம வாய் மூடலாம்ண்ணா, ஆனா ஊர் வாய் மூட முடியுமா? போலீஸ்காரன் வாய் மூட முடியுமா?
இந்தப்பா சான்சனு, இதில் நான் பேசினபடி ஐம்பதாயிரம் ரூபாய் பேலன்ஸ் பணம் இருக்கு. தயவு செய்து என்ன விட்டுருங்கப்பா. இனிமேல் யாரும் வீட்டுல விசேஷம் நடக்கல வந்து இம்சை பண்ணாத ஜான்சனு.
எங்களுக்கு பணம் எல்லாம் வேணாம்ண்ணா, பிரச்சனை எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு சொல்லுங்கண்ணே.
ஆமாங்க சார், வழக்கமாங்க சார் மூணு நாள் கழித்தானுங்க சார் பாடி மேலே வரும். ஆனா அது ஃபாரின் பாடியா இருக்கிறதுனாலங்க சார் அடுத்த நாள் காத்தாலேயே மேலே வந்துருச்சுங்க சார்.
அது மட்டும் இல்லைங்க, பிரச்சனை சிபிஐ வரைக்கும் போயிருச்சு, வெளியில் தலை காட்ட முடியல. நீங்க என்ன பணத்தை கொண்டு விளையாடுறீங்க. இது பாருங்க, நீங்க பெரிய மனுஷன், டெல்லி வரைக்கும் போய் செல்வாக்கு பயன்படுத்தி எஸ்கேப் ஆகிக்குவீங்க. நாங்க சின்ன பசங்க மாட்டிக்கிறோம்ல, அதனால எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம்.
இந்த பணம் வேண்டாம், எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் நாங்க உங்களை விட்டு போக மாட்டோம்.
எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிற வரைக்கும் நாங்க உங்களை விட்டு போகாமா. என்ன இப்ப கரெக்டா கூடவே வர்றேன்
ஆட்டோல் தொத்துற மாதிரி தான் வாழ்க்கை அமையிறதுன்னா.
சொல்லுங்கண்ணே.
வாழ்க்கை நாங்க எங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்து எங்களுக்கு பிறக்கிற குழந்தைய கான்வென்ட்ல படிக்க வச்சு, அப்புறம் அவங்க வாழ்க்கையில சேஃபா செட்டில் ஆகிறதுக்காக பொள்ளாச்சி பக்கம் ஒரு நூறு ஏக்கரா தோப்பு வாங்கி, அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ல,
ஆ பிறக்காத பண்ண.
எங்களுக்கு பிறக்கிற பேரன் பேத்திய அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு, ஏ வாழ்க்கை அமையிருந்தா ஏதோ பணம் காசு கொடுங்கன்னா அப்படி ஓரமா பொட்டி கடை வச்சுக்கிறேன்னு கேக்குறதா, அதை விட்டு போட்டு நீ பொள்ளாச்சியில ஆரம்பிச்சு அமெரிக்கா வரைக்கும் போறியப்பா.
அண்ணா நீங்க சொல்றது வாழ்க்கை, தம்பி சொல்றது வாழ்க்கையோ வாழ்க்கை. நாங்க ஏன் இவ்வளவு டூரிக்கு டைம் எடுத்துக்கிறோம்னா, போலீஸ் ஃபைல முடுக்க அவ்வளவு நாள் ஆகும்ல. நம்ம போலீஸ் பத்தி தெரியாது உங்களுக்கு.
பேசுறது போற இந்த பணத்தை எடுத்துட்டு கிளம்புங்க.
எங்களுக்கு பணம் வேண்டாம்ண்ணா.
ஆட எடுத்துக்கு பீடி சிகரெட் செலவு காட்டு.
இந்த பணத்துல எப்படிப்பா அவ்வளவு பெரிய வாழ்க்கை அமைக்கிறது? நான் பணத்தையே தொட மாட்டேங்கண்ணா. இவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க சொல்றதுனால நான் எடுக்கிறேன். Thank you.
சரிங்க.
ஏக்கா, இப்படி நல்லா ஆடும் கோலியுமா அடிச்சு போடுறீங்க, அதான் சாப்பிட்டு போட்ட அண்ணன் ஒன் டே மேட்சா ஆடிட்டு இருக்காரு.
ஒன் டே மேட்சா? என்னது அது?
அதாவது ஓவர் பேஸ் விளையாடுற கிரிக்கெட்டு.
ஓ, கிரிக்கெட்டா? என்றவாம பின்னி படம் பின்னி.
ஆமாங்க.
ஐயோ, மாமனே வந்துட்டாங்க.
ஐயா, என்ன அவங்க இங்க வந்து டேரா போட்டுருக்காங்க?
என்னங்க மாமா, நீங்க சொன்னீங்கன்னா நான் ஆயிரம் பேத்து கூட சோறாக்கி போடுவேன். அதுக்காக இவங்க கிட்ட போய் எனக்கு லெட்டரெல்லாம் கொடுத்து விட்டீங்க.
லெட்டரா? நான் இப்ப எழுதுனேன்?
ஐயா, எங்களை ஆபீஸ்ல பார்த்த உடனே இவங்களை சொந்தக்கார மாதிரி கவனிச்சுக்கணும் அப்படி லெட்டர் எழுதி அக்கா கிட்ட கொடுக்க சொல்லி எங்கிட்ட கொடுத்தீங்களா?
மாமா, பசங்களை பார்த்தா நம்ம பக்கத்து பசங்க மாதிரி தெரியுது. பேசாம நம்ம கம்பெனிலே ஒரு வேலை போட்டு கொடுங்க, அவங்க இங்கே இருந்துட்டு போட்டு.
ஏக்கா அவசரப்பட்டு எதையும் சொல்லாதக்கா, வேலை பார்க்கிற முகரையாது அங்க வேற அதுக்கு முழிக்கிறத.
டேய், நானும் வந்ததுல இருந்து பாட்டு இருக்கேன், வத்தோட மாதிரி இருந்து ரெண்டு சவுண்ட் விட்டுருக்க நீ. அக்காவிலே நாங்க வந்தோடனே கூட பிறந்த தம்பி மாதிரி டேபிள் உட்கார வச்சு எங்களை சோறுல போட தெரியுமா?
ஆ பெரிய அக்கா, யோ உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலை? அக்கா இவங்கள போய் ஒரு ஆளு நடு வீட்டுல உட்கார சோறு போடுறிய, நல்லா இருக்குது. மரியாதையா வெளியே போறீங்களா? பொட்டி அடிச்சா கொண்டே போடுங்க.
டேய், தெருனா ஏதோ ஒரு ஏரியா விட்டு ஏரியா வந்தா வள்ளல் கிடைக்கும்.
சும்மா யார பார்த்த நாய்ங்கிற?
மனுஷனுக்கு மனுஷன் கடிக்கிறாங்க பாருங்க. ஏ, உன்னை தானே சொன்னேன்.
தானாயா? நீ தாயா நாயி?
நீ தானே உன்னை தானே சொன்னேன்.
போயா வேலையா போய் போயா.
உன்னை தான் சொன்ன போட. இங்க பாருங்க, என்ன ரசமே சாப்பிடல, அதுக்குள்ள வந்து திட்டிட்டு இருக்கிற பாருங்க.
ஊட்டி நாயா தெரியாது எங்களுக்கு.
கோச்சுக்காத கண்ணு.
போயா.
டேய், போடா.
என்றா நீ வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட போய் இன்சல்ட் பண்ணிருக்க கர்மாண்டிய.
ஐயா கேவலம் இவங்களுக்காக அக்கா என்ன அடிக்க பாத்தீங்களா?
அதனால ஒன்றும் தப்பு இல்லப்பா. ஜான்சன், ஏன்பா இப்படி பிரச்சனை பண்ற?
தப்பு இல்லையா?
இங்க வா.
மிஸ்டர் ராம், லாஸ்ட் கொஸ்டின். இருக்கட்டுமா போட்டுமா?
போயிரு, அது எனக்கு நல்லது.
போட்டுமா? வா, அண்ணன் போக சொல்லிட்டாரே, வா போலாம். அப்புறம் போறதுக்கு முன்னாடி அக்கா கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லிட்டு வா.
என்ன மேட்ரு?
சொல்லுவார்ல.
அது ஒண்ணும் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டை வெள்ளைக்காரன் தானே ஆண்டுகிட்டு இருந்தான்.
ஆமா
நம்ம நாட்டை பிடிக்க வரல வெள்ளைக்காரன் மட்டும் தனியா வந்திருப்பானுங்க.
அதை எப்படி கூட வெள்ளைக்காரி கூட்டு வந்திருப்பான்ல?
ஆஹ் வந்த வெள்ளைக்காரர்கள் எத்தனை பேர் உயிரோட திரும்பி போனாளுகளோ, எத்தனை பேர் இங்கேயே நட்டுக்கிட்டு செத்தாளுகளோ யாருக்கு தெரியும்?
அதை எப்படி வெள்ளைக்காரன் ஸ்பெஷல் கேஸா? அவங்களுக்கு மட்டும் சாவு வராதா என்ன?
ஐயோ, எப்போ செத்த வெள்ளைக்காரிக்கு இப்ப எதுக்கு பிரச்சனை பண்றீங்க?
அதெல்லாம் ஹிஸ்டரிங்க, நான் நடந்து மறைக்க முடியுமா?
சரி விடு பார்வதி, நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க தான், இங்கே எடுத்துட்டு போட்டு.
ஐயா என்ன பள்ளியில ஊத்துக்கிட்டியா?
சரி வாங்க.
ஃபேமிலி சர்க்கிள் தலையிடாம நீ பேசாம போன.
போடா போடா. ஐயா, உங்களுக்காக நான் சவுண்ட் விட்டுனுங்க.
கை நாத்தம் அடிக்குதியா?
அக்கா வச்சு குழம்புங்கண்ணா.
சரி, வேஸ்ட் பண்ணாம நக்கிக்க.
சரிங்க.
ஓ ஏ வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா? விட்டா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு.
யோ, நீ சோறு கண்ட இடமே சொர்க்கம் இல்லை. உனக்கு கொஞ்சம் ஃபியூச்சர் பத்தி அக்கறை இருக்கா?
என்ன ஃபியூச்சரு?
அன்னைக்கு பெருசு கட்டு நம்ம லட்ச ரூபாய் கேட்டோமே, அது ரொம்ப சீப்பா இருக்கு.
ஆமா, ஏன் அட்மாஸ்பியர் பார்த்தோன்னா எரிதாக்கு உங்களுக்கு?
ஆமா, இத்தா பெரிய வீடு, என்ன சமாச்சாரங்கள், நம்ம கோடிக்கணக்கில் கேட்போம்.
மாட்டேன்னு சொல்லிருச்சுனா
மாட்டேச்சுன்னா போலீஸில் போட்டு கொடுத்துருவோம், அப்புறம் எல்லாரும் போய் உள்ள இருப்போம்.
எல்லாரும்னா?
எல்லாரும்னா நீ நானும் பெருசெல்லாம் இருந்தா.
ஆயா, இந்த இடத்துக்கு நான் வரல சாமி.
ஆ, அப்ப நீங்க ரிஸ்கா எடுக்க மாட்டேங்க, பணம் மட்டும் வேணுமா?
That is my principal.
ஆ, நல்லா இருக்க.
ஹாய்.
ஐயோ, இது வேற வந்து இங்கிலீஷ் தச்சு பசுங்குமே.
ஏன் நீங்க கான்வென்ட்ல தானே படிச்சீங்க, பேசுங்க.
ஆ, கிண்டல் தானா?
ஹலோ அங்கிள், ஏன் வெளியில நின்னு பேசுறீங்க?
ஹலோ.
உள்ள வாங்க.
இல்லைம்மா, அப்பா கிட்ட ஒரு ஃபாரின் கான்ட்ராக்ட் விஷயமா பேச வந்தோம், முடிச்சுட்டோம், வெளியில போயிட்டு இருக்கோம்.
ஃபாரின் கான்ட்ராக்டா?
ஆமா, அதுல தான் உங்க அப்பா எங்களுக்கு லிங்க்கு. அதே அந்த பாடி வந்து வெளியில வந்து லேக்ல தப்பா உளறிட்டேன்.
போங்க, ரொம்ப வர்றீங்க.
அது மாதிரி நம்மளுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்கு.
ம்.
சார் வந்து ஜெனரல் பாடியில் மெம்பரு, அவர் டேட்டை கேட்டுக்க பார்த்துப்பா.
ஓஹோ. ம்.
போங்க, நான் அப்புறம் போங்க சாமி.
ஆமா, அது என்ன கான்ட்ராக்ட்?
ஃபாரின்ல ஒரு எஸ்டேட் வாங்கி அங்கிருந்து டீயை அங்கே எக்ஸ்போர்ட் பண்றது.
போய்
இங்க ஒரு எஸ்டேட் வாங்கி ஃபாரினுக்கு டீ எக்ஸ்போர்ட் பண்றது.
இதுவும் பொய். நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லட்டுமா? என்னடா டாடா காட்டிட்டு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போனாலே அவளை பார்க்கணும்னு தோணிருக்கோம், அதனால வந்திருக்கீங்க. Am I right?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
குடாக்கு.
<laughs>